குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Chanakya International Academy, உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
ஏற்பட்டு இருக்கிறதா எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து எல்லா கூட்டங்களையும் சொல்லிட்டு இருக்கிறார். சட்டமன்றத்தை கூட இன்னைக்கு பல்வேறு கேள்விகள் எழுப்பப்படுது. உட்பட பல்வேறு கேள்விகள் ஒரு பின்னடைவை சந்திக்குதா அப்படிங்கிறது.
திராவிட முன்னேற்ற திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த விரிசலும் இல்லை. கூட்டணி வலுவாகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவராக அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் அப்படிப்பட்ட ஒரு செய்தியை சொல்கிறார். ஆனால் அப்படி ஒன்றுமில்லை. திமுக தலைமையிலான கூட்டணி வலுவாகத்தான் தமிழ்நாட்டில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
கடன் வந்து தமிழ்நாட்டில் கடன் அதிமுக ஆட்சியில நூத்தி இருபது சதவீதம் தமிழ்நாட்டில் அதிகமாக கடன் வாங்கினதா எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. அதற்கு நிதியமைச்சர் பதில் சொல்றாரு, நூத்தி இருபது சதவீதம் கடன் வந்து அதிமுக ஆட்சியில், தொண்ணூத்தி மூணு சதவீதம் நாங்கள் வாங்கியிருக்கோம். இங்க இருக்கும்போது அஞ்சு லட்சம் கோடி சொன்னாங்க கடன் இருந்துச்சு, நூத்தி இருபது சதவீதம்னா கூட ஒரு ஆறு லட்சம் வாங்கிருக்கலாம். நம்ம பதினோரு லட்சத்துல ஆரம்பிக்கணும், நம்ம ஒரு நம்ம அதை விட கூடுதலாக இரண்டு மடங்கு கடன் வாங்கக்கூடிய நிலை. அந்த சதவீதம்ங்கிறது மக்களை ஏமாற்றக்கூடிய செயல் இல்லையா?
இல்ல இல்ல கடன் பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் கடன்கள் வாங்கும் பொழுது அது இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு இன்றைக்கு கடன்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதே நேரத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கடன்களுடைய விகிதாச்சாரம் பொறுத்த வரைக்கும் ஸ்டேட்டுடைய கிராஸ் டொமஸ்டிக் ஸ்டேட் அந்த ஜிடிபியோட வச்சுதான், ஸ்டேட்டோட ஜிடிபி வச்சுதான் அதை நீங்க கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். ஏற்கனவே நம்முடைய மாநில நிதித்துறை அமைச்சர் வந்து அவங்க அண்ணன் தங்கம் தென்னரசு வந்து இதுக்குண்டான நல்ல ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. அதிமுக ஆட்சியில் இத்தனை இவ்வளவு லட்சம் கடன் வாங்கியிருக்கிறாங்க, அப்ப திமுக ஆட்சியில இவ்வளவு வாங்கியிருக்காங்கிறத விட அன்னைக்கு வாங்கின கடனுக்கு வந்து அன்னைக்கு இருக்கிற மாநிலத்துடைய ஜிடிபி கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்டோட இது என்னங்கிற அதை கம்பேர் பண்ணி தான் இருக்குமே தவிர நீங்க அமௌண்ட் அந்த இவ்வளவுங்கிறத அது மாத்திரம் சொல்லி விவாதிக்க முடியாதுங்கிற ஒரு அற்புதமான விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு தமிழக மாநில அரசு அதிக கடன் வாங்குறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, இன்னைக்கு பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் அவங்க இந்த கடந்த நான்கு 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 வருடங்கள் நிறைய இதை வந்து அறிவிச்சிருந்திருக்கிறாங்க. அந்த திட்டங்களை நிறைவேற்றும் பொழுது அந்த அதுக்குண்டான அந்த ஒரு நிதி பற்றாக்குறை இருக்கும்போது கடன்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை. அது மாத்திரம் இல்லாம நீங்க கடந்த நான்கு வருடங்களா வந்து பல இயற்கை பேரிடர்கள் நடந்தது. அந்த இயற்கை பேரிடர்கள் நடக்கும் பொழுது உங்களுக்கு ஒன்றிய அரசு கிட்ட நம்ம நிதி நம்ம எதிர்பார்த்தோம். அந்த எதிர்பார்த்த நிதியில வந்து பல இட பல சமயங்கள்ல ஐந்து விழுக்காடு கூட நமக்கு கிடைக்கல. அப்படி இருக்கும் பொழுது நீங்க இயற்கை பேரிடருக்கு உண்டான அந்த தேவைப்படுற நிதியா இருக்கட்டும், மக்கள் சார்ந்த அந்த மக்கள் நலனுக்காக அறிவிக்கப்பட்ட அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக இருக்கட்டும், நீங்க இதுக்கு உண்டான வந்து நிதி பற்றாக்குறை ஏற்படும் பொழுது மாநில அரசுகள் நீங்க ஒன்றிய அரசு நிதி வராத பொழுது நீங்க கடன்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்படிப்பட்ட சூழ்நிலை என்னன்னா நம்மளுடைய இந்த பினான்சியல் மேனேஜ்மெண்ட், பிசிக்கல் மேனேஜ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு பொறுத்த வரைக்கும் ஓரளவு சிறப்பாக செஞ்சிருக்கு நான் சொல்ல முடியும்.
ஆட்சியில் பங்கு வந்து கொண்டு வரப்பட்ட எந்த திட்டங்களுமே வந்து இப்போது செயல்பாட்டில் இல்லை. பல திட்டங்களை வந்து நிறுத்திட்டாங்க. இருந்த போதும் கடன் வாங்கி அந்த பிரச்சனைகளை வந்து அஹ், வளர்த்துட்டே தான் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை சொல்லியிருந்தாங்க. எல்லா திட்டங்களுமே நிப்பாட்டிட்டாங்கிறது அவரோட குற்றச்சாட்டு.
இல்ல நீங்க உதாரணம் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு கோடி பதினைஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட இன்னைக்கு குடும்பத்திலேகள் அந்த திட்டம்னால பயன்படுறா பயன்படுறாங்க. அது இல்லாம இன்னைக்கு தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சாதாரண ஏழை வீட்டு பிள்ளைகளுக்கு வந்து வந்து கல்வி உயர்கல்வி வேணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமா இருக்கட்டும், இன்னைக்கு அந்த மாதிரி திட்டங்கள் செயல்படுறது நிறைய இன்னைக்கு நிதி தேவைப்படுது. அது போன்ற நிறைய சிறப்பான திட்டங்கள், இல்லந்தேடி கல்வி, உங்களுக்கு பல்வேறு திட்டங்கள். இன்னைக்கு காலை அந்த அரசு ஆரம்ப சுகாதார ஆரம்ப பள்ளிகள்ல வந்து அந்த காலை சிற்றுணவு சிற்றுண்டி திட்டம் அது அதா இருக்கட்டும், இன்னைக்கு பல்வேறு திட்டங்கள் வந்து இன்னைக்கு சாதாரண எளிய மக்கள் அனுபவிக்கக்கூடிய அவங்களுக்கு தேவையான திட்டங்களை இந்த தமிழக அரசு நிறைவேற்றிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது என்னன்னா, நீங்க சென்ற அதிமுக ஆட்சியில வந்து நிறைய திட்டங்கள் நிப்பாட்டின்னு சொல்ல முடியாது. ஓரிரு திட்டங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அதை தவிர்த்திருக்கிறாங்க. தவிர்த்துட்டு அதை விட சிறப்பாக செயல்படுகிற பல திட்டங்களை இந்த தமிழக அரசு நிறைவேற்றிருக்குன்னு நான் சொல்ல முடியும்.
ஆட்சியில் பங்கு கூடுதல் தொகுதி அப்படின்றத வந்து காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து எல்லா இடங்களையும் அதிமுக கட்சி
நீங்க காங்கிரஸ் இயக்கம், நீங்க பிற இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கட்சி தோழர்கள், அவங்களுடைய நிர்வாகிகளுடைய அந்த எதிர்பார்ப்பை அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. நாளைக்கு அதே மாதிரி எங்களுடைய மறுமலர்ச்சி திமுக பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு என்னன்னா, நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான், எங்களுக்கு எவ்வளவு தொகுதிகள் தேவைங்கிற தலைமை முடிவு செய்யும், தலைமை முடிவு செய்யும். அதே நேரத்துல குறைஞ்சபட்சம் இவ்வளவு எங்களுக்கு வந்து அங்கீகாரம் தேவைங்கிறது நாங்க அதை சொல்லியிருக்கிறோம். நாங்க அப்போ அதை நோக்கி நாங்களுடைய அரசியல் பயணம் தொடர்கின்றது. சமீபத்துல திருச்சியில நீங்க தமிழகமே வியக்கும் வண்ணம், ஏற்கனவே சொல்லலாம், தமிழகம் வியக்கும் வண்ணம் ஒரு மாநாடு நாங்க நடத்துவோம் சொன்னோம். அந்த அந்த எதிர்பார்ப்புகளை மீறி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் அன்னைக்கு திருச்சியில வந்து மக்கள் அன்னைக்கு மக்கள் அவ்வளவு தூரம் திரண்டு இருந்தாங்க. எங்களுடைய இயக்க தொண்டர்கள், நிர்வாகிகளுக்கு ஒரு புதிய உத்வேகம், ஒரு புதிய நம்பிக்கையை எங்களுடைய திருச்சி மாநாடு கொடுத்திருக்கு. எங்களுக்கு என்னன்னா, எங்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் அங்கீகாரம் இழந்திருக்கும். நாங்க அங்கீகாரத்தை இழந்த அங்கீகாரத்தை திரும்பி மீட்கணுங்கிற அந்த ஆசை, அந்த வேட்கை எங்களுடைய கட்சி தோழர்களுக்கு எல்லாருக்கும் இருக்கு. அதனால அன்னைக்கு கூட்டணி அந்த எத்தனை சீட்டுகள் வேணுங்கிறத இயக்க தலைமை, கூட்டணி தலைமை கிட்ட இருந்து பேசி இது பண்ணுவாங்க. பிற இயக்கங்களுடைய இதை பத்தி நான் சொல்ல முடியாது.
குறைந்தபட்சம் இரட்டை இலக்கத்தை கேட்பீங்க நீங்க கேட்டதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அது அது அதான் சொல்ல இல்லையா, நீங்க அதாவது பத்திரிகை நபர் நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் பல நேரங்கள் நாரதர் வேலையை நீங்க பண்ணிடுறீங்க. நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க ஒண்ணு எடுத்து போடுறீங்க. அதுலயும் பொறுத்த வரைக்கும் அந்த அதை ஒரு தலைப்பு ஒரு போடுறீங்க. அந்த தலைப்பை பார்த்த உடனே உடனே அது ஒரு பரபரப்பு உருவாக்குது. அந்த பரபரப்பை நான் உருவாக்கணும்னு நினைக்க விரும்பல. அதனால எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய தேவைகள், எங்களுடைய ஆசைகளை நான் சொல்லியிருக்கிறனால அன்னைக்கு எங்க இயக்க தலைமை, கூட்டணி தலைமை அது முடிவு செய்யும்.
திமுக போட்டியா தமிழக வெற்றி கழகம் வந்து உருவாகி வருது ஒரு சர்வே வெளியாகுது.
என்ன சகோதரர்?
திமுக போட்டியா தமிழக வெற்றி கழகம் தான் உயர்ந்து வருது அப்படின்னு ஒரு சர்வே வெளியாகுது.
எந்த சர்வே?
பல்வேறு சர்வேகள்
அதாவது நீங்க இந்த தேர்தல் காலத்தை ஒட்டி பொறுத்த வரைக்கும் நிறைய சர்வேகள் வரும் உங்களுக்கு. அதுல வந்து அந்த சர்வே பல நேரங்கள்ல இது போன்ற சர்வேகள் தேர்தல் நேரத்துல இந்த இந்த கூட்டணி வெல்லும், இல்ல இந்த கூட்டணி இவ்வளவு சீட்டுகள் அவங்க எடுப்பாங்க, ஜெயிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா தேர்தல் முடிஞ்ச பிறகு அது அப்பதான் தெரியும். மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். நம்முடைய நாட்டுல வந்து நம்முடைய ஜனநாயக நாட்டுல மக்கள் தான் மக்கள் தான் முடிவு எடுப்பாங்க. இது இன்னும் கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதங்கள் இருக்கு. இன்னைக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எங்க திமுக தலைமையிலான எங்களுடைய கூட்டணி இந்தியா கூட்டணி மறுபடியும் வெற்றி பெறுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நீங்க நீங்க சர்வேகள் பொறுத்த வரைக்கும் அது மாறிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு ரெண்டு மாறிட்டே தான் இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குதுன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
ஏற்கனவே மூன்றாவது கூட்டணி அப்படிங்கிறது உருவாக்குறது மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு சூழ்நிலை உருவாக்குறாங்க.
இல்லை, இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில உங்களுக்கு பத்திரிகை நண்பர் உங்களுக்கே தெரியும், மூன்று இல்ல கிட்டத்தட்ட நான்கு அணிகள் இன்னைக்கு களத்தில் இருக்கு. நான்கு அணிகள் இருக்கும் பொழுது என்ன என்னுடைய என்னுடைய அனுமானம் என்னன்னா, இன்னைக்கு அன்பு அவரு தாவேக்காவுடைய தலைவர் நம்முடைய சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும், அவர் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவருக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க, போற இடம்லாம் பெரிய கூட்டம் வருது. ஆனா அவர் ஒரு மூணாவது அணியா அவர் போட்டி போட பொழுது அது என்னன்னா, எங்களுடைய ஆளுங்க ஆளுங்க இந்த எங்களுடைய கூட்டணிக்கு எதிரான அந்த வாக்குகளை பிளவுபடுத்ததான் செய்யும். எங்களுடைய எங்க எங்களுடைய வெற்றிக்கு இன்ஃபேக்ட் அவர் எங்க இந்த திமுக அணி வெற்றி பெறது அவரும் ஒரு காரணமாக இருப்பார்னு நான் சொல்ல முடியும் இன்னைக்கு நிலைமைக்கு.
அதிமுக தான் தெரியும்.
அதாவது கடந்த காலங்கள்ல தலைவர் வைகோவா இருக்கட்டும், இல்ல மக்கள் தலைவர் ஐயா மூப்பனாரா இருக்கட்டும், பல தடவை பொறுத்த வரைக்கும் மூன்று அணிகள் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ஆனா எப்போதுமே என்ன, திமுக அல்லது அதிமுகங்கிறதா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நிரூபணம். நமக்கு நமக்கு ஒரு மாற்று சக்தி உருவானங்கிறது உருவானங்கிறது எல்லாருடைய ஆசை தான். ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று திமுக தலைமையிலான அணி அல்லது அதிமுக தலைமையிலான அணி தான் இங்க மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இந்த முறையை மூன்று நான்கு, அதாவது நம்முடைய சகோதரர் விஜய் மாத்திரம் கிடையாது, அண்ணன் சீமா இருக்கிற சீமான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நான்கு முனை கூட்டு போட்டி உருவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படி நான்கு முனை போட்டி உருவாகும் போது யாருக்கு சாதகமா இருக்குன்னா திமுக தலைமையிலான கூட்டணிக்கு சாதகமா இருக்குன்னு என்னுடைய அனுமானம்.
ரஷ்யா கச்சா எண்ணெய் வாங்குறத இந்தியா குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தகவல் கொடுக்கிறார் மோடி. ட்ரம்ப் பேசுறாரு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கட்சி
இந்தியாவிட்டால் குறைத்துக் கொள்வதாக உறுதியளித்திருக்காரு மோடி ட்ரம்ப் மீண்டும்.
அதாவது வெள்ளை மாளிகையின் கோமாளின்னு அவரை சொல்லணும், ட்ரம்ப்பை சொல்லணும். நம்ம அவர் அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் இப்படிப்பட்ட உலகத்தின் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு அமெரிக்க நாட்டுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஜனதா ஜனாதிபதி ஜனாதிபதி வந்திருக்கிறது அது ஒரு கேவலமான விஷயம். அந்த நாட்டு மக்களே இன்னைக்கு எள்ளி நகையாடுற அளவுக்கு ட்ரம்ப்புடைய நடவடிக்கைகள் இருக்கு. இன்னைக்கு உலகத்தில் இருக்க பல்வேறு சீர்கேடுகளுக்கு காரணமாக இருப்பவர் ஜனா அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள். அதனால வந்து நீங்க இன்னொன்று என்னன்னா, ரஷ்யா பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன்னா, ரஷ்யா பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கும் போர் நடக்குது. அதாவது உள்நாட்டு அந்த ரெண்டு நாடுகளுக்கான விவகாரம். ஆனா ரஷ்யா பொறுத்த வரைக்கும் மனித அதாவது தனிப்பட்ட மனித உரிமைகளை மீற அளவுக்கு இந்த போரை நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய இந்தியர்களை உலகத்தில் இருக்க பல்வேறு வளர்ந்த நாடுகள் வளர்ந்த நாடுகள்ல மக்களை அங்க இருக்கிற இளைஞர்களை குறிப்பா ஏமாத்தி வேலை கொடுக்குறேன்னு சொல்லி இன்னைக்கு அங்க ரஷ்யாவுக்கு அங்க வரவழைச்சு அவங்களுக்கு ஒப்பந்தங்கள்ல கட்டாயப்படுத்தி கையெழுத்து போட்டு அங்க உக்ரைனுடைய அந்த போருக்கு அனுப்புறாங்க. இது தொடர்ந்துட்டு தான் இருக்கு. சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி இன்னைக்கு குஜராத்தை சார்ந்த ஒரு இளைஞர், அவர் அங்க படிக்க போனவர், அவரும் இதே மாதிரிதான் கட்டாயப்படுத்தி அந்த போர்ல ஈடுபடுத்தி இருக்கிறாங்க. இது வந்து என்னன்னா நம்ம இந்தியாவுக்கு மாத்திரம் கிடையாது, இலங்கை, வங்காளதேசம், ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாம் பாவம். அதாவது ஏழை வீட்டு இளைஞர்களை அவங்க வேலை வாய்ப்பு வேலை வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அங்க போய் மிரட்டி கையெழுத்து போட்டு இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான பேர் அப்படி இறந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த போர்ல சிக்கிட்டு பல பேர் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. மனித மனித உரிமைகள், மனித அதாவது ஹியூமன் ரைட் வயலேஷன்ங்கிறது பல போர்கள் நடந்திருக்கு. இப்ப உக்ரைன் ரஷ்யா போர்ல அது ஒரு உச்சத்தை தொட்டிருக்கு. அவங்க நாட்டு ஜனங்களை மாத்திரம் இல்லாம பிற நாட்டு அவங்க ஜனங்களையும் பாதிக்கிற அளவுக்கு உங்க ரஷ்யா அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு. இந்தியா பொறுத்த வரைக்கும் அங்க நான் என்ன சொல்றேன்னா, நான் என்னோட அரசியல் இயக்கத்தின் ஒரு தலைவர் நான் என்ன சொல்றேன்னா, அங்க ஒரு சொட்டு எண்ணெய் கூட வாங்கக்கூடாது, ரஷ்யா கிட்ட வாங்கக்கூடாது என்னுடைய கருத்தா இருக்கு.
சட்டமன்றங்கள்ல பேசும்போது வந்து திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுவதா, நேரமே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. கூட்டணியில இருக்கீங்க அப்படின்னா அப்பாவுக்கு அப்படி ஏற்கனவே அப்படிதான் வச்சு நேற்று வந்துக்கிறாங்க.
சட்டமன்றத்துல பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகளுக்கு உண்டான உரிய வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதா என்னுடைய கருத்து. நான் கிட்டத்தட்ட கடந்த ஐந்து ஆறு நாட்களாக தொடர்ந்து சுற்றுப்பயணம், சட்டமன்ற விவகாரம் நான் கவனிக்கல. ஆனா பொதுவா என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சபாநாயகர் பொறுத்த வரைக்கும், ஐயா அப்பாவை பொறுத்த வரைக்கும் நல்ல சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறாரு. சமீபத்துல இந்த நேற்று நடந்த நிகழ்வு பத்தி எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஜனநாயக நாட்டுல எதிர்கட்சிகளுக்கும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிற ஒரு சபையா தான் நம்முடைய சட்டமன்றம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
தொடர்ந்து முதலமைச்சர் வேற நேற்று வந்து அந்த சட்டமன்றத்திலே சொல்லியிருக்காரு, நாற்பத்தோரு வருட தேர்தல் வரலாற்றுல விஜய் தான் தாமதமா வந்ததுனாலதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா மத்தவங்க எதிர்கட்சிக்காரங்க வந்து இல்ல இது வந்து திமுக தான் சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு டாபிக். நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நம்மளுடைய முதலமைச்சருடைய பிரஸ் ஸ்டேட்மெண்ட் நான் பார்த்தேன். நான் அவரே என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உச்ச நீதிமன்றத்துடைய இறுதி தீர்ப்பு வர வரைக்கும் என்னால கருத்து சொல்ல முடியாது, அதன் பின் நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு நான் அவர் சொன்னதா நான் இன்னைக்கு இருக்கிற காலை நாளிதழ்களை நான் படிச்சிருக்கிறேன். நான் அவர் மேட்டர் கோர்ட்ல இருக்கும்போது அதை பத்தி நம்ம ஸ்டேட்மெண்ட்ஸோ கொடுக்கறதே தவறுங்கிறதா என்னுடைய சப்ஜுடிஸ். அது அப்படி இருக்கும் பொழுது உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உச்ச முன்னாள் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியின் தலைமையில் ஒரு மூவர் குழு அமைச்சு அதன் அவங்களுடைய வழிகாட்டுதல்ல சிபிஐ விசாரணைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் கம்ப்ளீட்டா அது முடிஞ்சு உச்ச நீதிமன்றத்துடைய இறுதி அறிக்கை வந்த பிறகுதான் பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு சரி, எங்களை போன்ற அரசியல் தலைவர்களுக்கும் அதுக்குண்டான என்ன, அது அந்த அந்த சம்பவம் எதனால நடந்தது, யார் அதற்கு காரணம், ஏதாவது உள்நோக்கம் இருக்கா, சதி இருக்கா, இல்ல அதை தவிர்த்துக்க முடியுமா அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அதே வேளையில பல நேரங்களில் நான் இதுல சொல்லியிருக்கிறேன். நானு இப்போ இது ஒரு அரசியல் நிகழ்வு மாத்திரம், இது இந்த சம்பவம் முதல் சம்பவமா கிடையாது, பல முறை நடந்திருக்கு. இது அரசியல் நிகழ்ச்சிகள் மாத்திரம் கிடையாது, நீங்க விளையாட்டு நிகழ்ச்சி நடத்து நடக்கிறது நடந்திருக்கு. போன சில மாசங்களுக்கு முன்னாடி பெங்களூர்ல நடந்த அந்த ஐபிஎல் வெற்றி விழால இதே மாதிரி ஸ்டாம்பீட் நெரிசல், கூட்ட நெரிசல்ல கிட்டத்தட்ட பல பேர் இறந்தாங்க, பத்துக்கு மேற்பட்டவர் இறந்தாங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசில பிரயாகராஜுங்கிற ஊர்ல வந்து அங்க நடந்த கோயில் விஷயம், அந்த அங்க இருக்க குடமுழுக்கு கோயில் குடமுழுக்கு நிகழ்ச்சியிலையும் கிட்டத்தட்ட நூறு பேர் இறந்தாங்க. இங்க நாற்பத்தோரு பேர் உத்தரப்பிரதேசல அந்த நிகழ்ச்சியில நூறு பேர் இறந்தாங்க. அதனால என்னோட இது என்னன்னா, இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அப்பாவி ஜனங்க, சாதாரண ஏழை ஜனங்க நிறைய பேர் இது இறக்குறாங்க. அதுவும் இல்லாம என்னன்னா, இதை தவிர்க்கணும், இதுக்கு ஒரு இறுதி தீர்வு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க அந்த நிகழ்வுகள் நடத்துறவங்க அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, இது போன்ற ஆன்மீக ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடத்துறவங்களா இருக்கட்டும், இல்ல கேளிக்கை இது போன்ற கிரிக்கெட் ஐபிஎல் நிகழ்ச்சி நடந்தாலும் இருந்திருக்கிறேன், இது போன்ற நிகழ்ச்சிகள் யார் நடத்துறாங்க, யாராக இருந்தாலும் அவங்க வந்து கூடுதல் பொறுப்புணர்வோட இந்த நிகழ்ச்சிகள் நடத்தணும். ஆனா முக்கியமானது நான் சொல்றேன், நானு ஜனங்களுக்கு மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பா இருக்கணும். இன்னைக்கு அந்த நம்ம சகோதரர் விஜயோடைய அன்னைக்கு அவர் பார்க்கணும் வந்து வரும்போது அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, வயோதிகர்கள் வரக்கூடாது, சின்ன குழந்தைகளை கூட்டு வராதீங்கன்னு அந்த நிகழ்ச்சி நடத்துறவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இருப்பினும் அன்னைக்கு இதுல நிறைய பேர் யார் பாத்தீங்கன்னா குழந்தைங்க, பெண்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது வந்து என்ன, மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். இன்னைக்கு இந்த கூட்ட நெரிசல் இறந்தவங்க விட்டுருங்க, பொதுவாவே இன்னைக்கு நம்ம நாட்டுல பல சீர்கேடுகள் இருக்கு, பல பிரச்சனை இருக்கு. உடனே அதிகாரிகளை சொல்றோம், அரசியல்வாதிகளை சொல்றோம், காவல்துறையை சொல்றோம். ஆனா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னா மக்கள் தான். பல பிரச்சனைகள், பல துயரங்களுக்கு, பல சீர்கேடுகளுக்கு காரணம் என்ன, ஜனங்களை தான் சொல்லுவாங்க. என்னைக்கு மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு வந்து இந்த ஜனங்க திருந்துறாங்களோ அப்பதான் எல்லா பிரச்சனையும் முடியும் நான் சொல்லுவேன்.